உலகெங்கும் வாழும் யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். பாபிலோனின் மாபெரும் செல்வந்தன். பல காலங்களுக்கு முன்னர் பாபிலோன் மிகவும் செல்வந்த நகரமாக விளங்கியது. இதற்கான காரணங்களை இந்த காணொளியிலே அலசுவோம். மன்னர் சார்கோன் தன்னுடைய கருவூல காப்பாளரை அழைத்து, நமது நாடு எவ்வாறு போய்க்கொண்டிருக்கின்றது என்று கேட்டார். அதற்கு அந்த கருவூல காப்பாளர், மன்னனே, எங்களுடைய கோயில்கள், காவல் சுவர்கள் போன்ற கட்டுமான பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கும் போது மக்கள் அனைவருக்கும் தொடர்ச்சியாக செல்வம் சென்று கொண்டிருந்தது. இப்போது அனைத்து கட்டுமான பணிகளும் நிறைவடைந்து விட்டதால் அவர்களுடைய வாழ்விலே செல்வத்திற்காக பெரும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை, வணிகர்களிடம் பொருளை வாங்குவதற்கோ கூட்டம் இல்லை, விவசாய விளை பொருட்களை விற்க முடியாது விவசாயிகள் திண்டாடுகின்றார்கள் என்று கூறினார். உடனே மன்னர் சார்கோன், அப்படியென்றால் ஒரு சிலர் மட்டும் எவ்வாறு எப்போதும் தங்கத்தை வைத்துக்கொண்டு செல்வந்தர்களாக இருக்கின்றனர் என்று கேட்டார். அத்தோடு மக்கள் எவ்வாறு செல்வந்தர்களாவது என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வாறு செல்வந்தராவதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு நம் நாட்டில் யாராவது இருக்கின்றார்களா என்று மன்னன் கருவூல காப்பாளரிடம் கேட்டான். அதற்கு காப்பாளர், வழமையாக மதகுருமாரே கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். ஆனால் செல்வந்தராவது எப்படி என்பதை அவர்களால் கற்றுக் கொடுக்க முடியாது. செல்வந்தராவது எப்படி என்பதை செல்வந்தர்களால் தான் கற்பிக்க முடியும் என்று கூறினார். உடனே மன்னன், நமது நாட்டிலே மிகப்பெரிய செல்வந்தன் யார் என்று கேட்டார். உடனே அதற்கு காப்பாளர், எமது நாட்டிலே பெரும் செல்வந்தனாக இருப்பவன் அர்காட் என்பவன்தான். மறுநாள் மன்னருடைய உத்தரவுப்படி அர்காட் அங்கே வரவழைக்கப்பட்டான். அந்த மாபெரும் செல்வந்தனை பார்த்த மன்னன், அர்காட், நமது நாட்டில் உள்ள மக்கள் செல்வத்தை ஈட்டும் வழி தெரியாது தவிக்கின்றனர். இன்னும் சிலர் ஈட்டிய செல்வத்தை என்ன செய்வதென்று தெரியாது வீண் செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் எனது நாட்டின் மிகப்பெரிய செல்வந்தர் என்று அறிந்தேன். உங்களால் செல்வந்தராவது எப்படி என்பதை கற்பிக்க முடியுமா என்று கேட்டார். உடனே அர்காட், மன்னனே, நான் எவ்வாறு செல்வந்தனானேன் என்பதை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பது எனக்கு கடவுள் தந்த ஒரு வாய்ப்பு. அதைவிட மன்னரின் உத்தரவு. நான் உங்கள் உத்தரவுக்கு கட்டுப்படுகின்றேன். உங்கள் ஊரில் உள்ள நூறு பேரை எனக்கு தயார்படுத்தி தாருங்கள்.
அந்த நூறு பேரையும் நான் செல்வந்தனாவது எப்படி என்பதை கற்பித்துக் கொடுக்கிறேன். அவர்கள் இந்த நாட்டிலுள்ள ஏனையவர்களுக்கு எவ்வாறு செல்வந்தனாவது என்பதை கற்பிக்கட்டும் என்று அந்த மாபெரும் செல்வந்தன் அர்காட் குறிப்பிட்டான். குறித்த சில நாட்களுக்குள் அர்காட் கற்பிப்பதற்கு ஒரு கோவில் ஒன்றும் அங்கே நூறு மனிதர்களும் மன்னனால் ஒழுங்கு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டனர். நாம் இக்காணொளியிலே அந்த மாபெரும் செல்வந்தன் அர்காட் அந்த நூறு பேருக்கும் செல்வம் எவ்வாறு ஈட்டுவது என்பது தொடர்பான ஏழு ரகசியங்களை ஏழு நாட்கள் கற்பித்தார். அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இதிலுள்ள விசித்திரம் என்னவென்றால், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பாபிலோன் நகரிலே மாபெரும் செல்வந்தன் அர்காட் நூறு பேருக்கு கற்பித்த விடயம் இன்றும் உலகிலுள்ள அனைவருக்கும் பொருத்தமுடையதாகவும் ஏற்புடையதாகவும் அமைந்திருப்பதுதான். இனி வரப்போகும் அந்த ஏழு ரகசியங்களையும் மிக கவனமாக கேட்டு நீங்களும் வாழ்விலே செல்வந்தராகுங்கள். அர்காட் முதல் நாள் வகுப்பை இவ்வாறு ஆரம்பித்தார். அங்கு வந்திருந்த ஒவ்வொருவரையும் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று விசாரித்தார். அதில் ஒருவன் தான் ஒரு முட்டை வியாபாரி என்று கூறினான். இன்னொருவர் தான் செங்கற்களை சுட்டு விற்கின்ற ஒருவர் என்று கூறினான். மற்றொருவர் தான் விவசாயம் செய்வதாக கூறினார். உடனே அர்காட், நல்லது, நாம் செல்வந்தராவதற்கு முதலில் நாம் இப்போது என்ன வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றோமோ அதைத்தான் செய்து கொண்டிருக்க வேண்டும். திடீரென்று புதிதாக வேறொன்றை செய்யக்கூடாது. நாம் இப்போது செய்து கொண்டிருக்கின்ற தொழிலிலே வருகின்ற வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கினை முதலில் சேமிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தாங்கள் செலவழித்த பின்னர் மீதமாக இருப்பதையே சேமிப்பதற்கு முயற்சிக்கின்றனர். ஆனால் ஒருவனுடைய முதலாவது செலவே சேமிப்பாக இருக்க வேண்டும். உங்கள் பணப்பையை கொழுக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய பணப்பையில் ஒவ்வொரு முறை பணத்தை இடும் போதும் மீண்டும் எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் பத்தில் ஒரு பங்கு செல்வம் உங்கள் பணப்பையில் இருப்பதை முதலிலே கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த முட்டை வியாபாரியை அழைத்து அர்காட் இவ்வாறு கேட்டார். நீங்கள் தினமும் காலையில் ஒரு கூடையினுள் பத்து முட்டையை இடுகின்றீர்கள். பின்னர் அவற்றை விற்பதற்காக எடுத்துச் செல்கின்ற போது அதில் ஒரு முட்டையை வைத்துவிட்டு மீதியை எடுத்துச் செல்கின்றீர்கள். இவ்வாறு ஒரு மாதங்கள் நகர்ந்த பின்னர் யாது நிகழும் என்று கேட்டார். அப்போது அந்த முட்டை வியாபாரி, சரியாக ஒரு மாத முடிவிலே என் கூடையினுள் முப்பது முட்டைகள் எஞ்சியிருக்கும் என்று கூறினார். இதை போலத்தான் எங்களுடைய பணப்பையை கொழுக்க வைக்கின்ற வழியும். எங்களுக்கு பணம் வருகின்ற போது எப்போதும் நாங்கள் அதனுடைய பத்தில் ஒரு பங்கினை சேமித்து வைக்க வேண்டும். இதுவே அந்த மாபெரும் செல்வந்தன் அர்காட் கூறிய முதல் நாள் வகுப்பாகும். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கினை இன்றிலிருந்து சேமிக்க தொடங்குவோம்.
இத்தோடு அந்த முதலாம் நாள் வகுப்பு முடிவடைந்தது. மறுநாள் அந்த நூறு பேரும் அந்த கோவிலுக்கு வந்து சேர்ந்தனர். அர்காட் இப்போது இரண்டாம் நாள் வகுப்பை தொடங்கினார். நான் உங்களுக்கு முதலாவது நாள் ஒரு ரகசியத்தை கூறினேன். உங்கள் பணப்பையை கொழுக்க வைக்க வேண்டுமாயின் உங்கள் வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை சேமிக்க வேண்டும் என்று. இன்று இரண்டாவது இரகசியத்தை கூறுகின்றேன். உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் வரவு செலவு திட்டம் ஒன்றை எழுத வேண்டும். இந்த உலகில் பலருக்கு அத்தியாவசிய செலவு எது, ஆடம்பர செலவு எது என்பது விளங்குவதில்லை. தேவையற்ற ஆடம்பர செலவுகளில் பணத்தை செலவிட்டு விட்டு தொடர்ச்சியாக வறியவர்களாகவே வாழ்கின்றனர். நான் கூறியதைப் போல பத்தில் ஒன்பது பங்கினை உங்கள் செலவுக்காக எடுத்துக்கொள்கின்ற நீங்கள் உங்கள் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி தினசரி வரவு செலவுகளை நீங்கள் எழுதி கொண்டு வந்தால் உங்களுடைய செலவு பத்தில் ஏழு பங்காக குறைவடையும். இப்போது உங்களால் பத்தில் மூன்று பங்கினை மீதப்படுத்த முடியும். இதனால் பிற்காலத்தில் நீங்கள் ஆசைப்படுகின்ற அனைத்தையுமே வாங்க முடியும். ஆகவே இந்த இரண்டாம் நாள் வகுப்பிலே நான் உங்களுக்கு கூறுகின்ற இரகசியம், உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் அன்றாட செலவுகளுக்கு நீங்கள் வரவு செலவு திட்டத்தை தினமும் எழுதி கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து வந்தால் உங்களுடைய செலவில் பத்தில் ஒன்பது பங்கில் பத்தில் ஏழு பங்கு மட்டுமே செலவழிய இப்போது பத்தில் மூன்று பங்கினை உங்களால் சேமிக்க முடியும். இதற்கு நீங்கள் பல்வேறு கருத்துக்களை கூறலாம். ஆனால் இது நான் கண்ட உண்மை அனுபவம். இத்தோடு இந்த இரண்டாம் நாள் வகுப்பை நிறைவு செய்து கொள்வோம் என்று கூறி அர்காட் அந்த வகுப்பறையை நிறைவு செய்தார். உங்களில் எத்தனை பேர் உங்களுடைய செலவுகளை குறித்து கொள்கின்றீர்கள்? அவ்வாறு நீங்கள் செலவுகளை குறிக்கின்ற போது உங்களால் செலவு செய்யப்படுகின்ற வீண் செலவுகளை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். பிரியாணத்துக்கான வீண் செலவு, ஆடம்பர ஆடைகள், உணவு என்று தேவையற்ற வீண் செலவுகளை எங்களால் இனங்கண்டு கொள்ள முடியும். இதுவே அந்த இரண்டாவது இரகசியம். மூன்றாம் நாள் வகுப்பை இவ்வாறு ஆரம்பித்தார் அந்த பாபிலோனின் மாபெரும் செல்வந்தர் அர்காட். இப்போது உங்களால் சேர்த்து வைக்கப்பட்ட சேமிப்பை நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். உங்களுடைய செல்வத்தை பன்மடங்காக பெருக்க வழி செய்ய வேண்டும். சேமித்ததை அப்படியே வைத்திருந்தால் அதனால் எவ்வித பயனும் இல்லை. இப்போது நாங்கள் சேமித்ததை பொருத்தமான இடத்திலே முதலீடு செய்ய வேண்டும்.
அதற்கு நீங்கள் தங்கம், நிலம், குதிரை, ஒட்டகம் என்பவற்றிலே முதலீடு செய்யுங்கள். இவ்வாறு முதலீடு செய்வதால் உங்கள் சேமிப்பு மீண்டும் அதிலிருந்து பணத்தை பெற்றுத்தரும். இவ்வாறு செல்வத்தை வைத்து பொருத்தமான முதலீடுகள் மூலம் செல்வத்தை பெறுவதே மூன்றாவது ரகசியமாகும் என்று கூறினார். அத்தோடு அந்த மூன்றாம் நாள் வகுப்பும் நிறைவடைந்தது. ஆனால் எங்களுடைய காலத்தில் குதிரைகள், ஒட்டகங்கள் மீது முதலீடு செய்ய வேண்டியது பொருத்தமில்லாது விட்டாலும் நிலம் மற்றும் தங்கத்திலே முதலீடு செய்வது இன்று வரை பொருத்தமுடையதாக இருக்கின்றது. அத்தோடு பலர் பங்குச் சந்தையிலே எதிர்காலத்தில் நன்கு ஏற்றமடையக்கூடிய பங்குகளில் முதலீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்களும் உங்களுடைய சேமிப்பை பொருத்தமான இடத்திலே முதலீடு செய்வதே மூன்றாவது இரகசியமாகும். நான்காவது நாள் அர்காட் நான்காவது ரகசியத்தை பற்றி அங்கிருந்த நூறு பேருக்கும் கற்பித்து கொண்டிருந்தார். நாங்கள் முதலீடு செய்கின்ற இடம் மிகவும் பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும். இழப்பிலிருந்து எங்களுடைய செல்வத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தவறான இடத்திலே முதலீடு செய்வதை விட பணத்தை முதலீடு செய்யாது சேமித்து வைத்திருப்பதே சிறந்தது. எனவே நாம் நம்முடைய செல்வத்தை பொருத்தமான இடத்திலே முதலீடு செய்து கொள்ள வேண்டும். செங்கல் வியாபாரியிடம் தங்கத்தில் முதலீடு செய்வதை பற்றி பேசக்கூடாது. பேராசைப்பட்டு அதிக வருமானம் கிடைக்கும் என்பதற்காக தவறான இடங்களிலும் முதலீடு செய்தல் கூடாது. துறை சார்ந்த அறிவு உடையவர்களோடும் மிகுந்த நம்பிக்கை உடையவர்களோடுமே நாங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு அந்த துறை சார்ந்த நம்பிக்கையானவர்களோடு ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அர்காட் கூறிய நான்காவது ஆலோசனை, இழப்பிலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடிய இடத்திலே நாம் செல்வத்தை முதலீடு செய்ய வேண்டும். இத்தோடு நான் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். ஏனைய மூன்று இரகசியங்களையும் மற்றுமோர் காணொளியிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.